Good morning friends. 26/11/2025 Dhanalakshmi யோட ட்ரா நம்பர் 28க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 24ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். 24ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 6 9, அதாவது லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 190 அப்படின்னு இருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னா 419 அப்படின்னு கொடுத்துருந்தேன். ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுத்த நம்பர் 419. ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 69, 419. அதோட பார்த்தீங்க அப்படின்னா 1ஓட பவர் 6, 6 9 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. 2 6 9, 2க்கு பதிலாக 7, 7 6 9. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 7 9 இருக்குது. 6 9, 4 6 9 கொடுத்துருந்தேன். ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 7 6 9. அடுத்தது 946 கொடுத்துருந்தேன். நேற்று ரிசல்ட்டு 846. இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி நேற்று ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. 46 பாஸ் ஆகிருக்கு, 69 பாஸ் ஆகிருக்கு. கொடுத்த நம்பர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா 6 9 4 6 2 நாள் பாஸ் ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 7 6 9 அப்படிங்கிற நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. 1 7 6 9. ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 2 7 6 9 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஒரு நாள் விட்டு நேற்று ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 846 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 846, 846 கீழே இருக்கக்கூடிய ஆறோட சேர்ந்து 6 8 4 6 அப்படிங்கிற 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி சார்ட்டில் என்ன மாதிரி நம்பர்ஸ் வரும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. 7 6 9 ஃபுல் நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. 846ங்கிறது ஃபுல் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 6 9 மேலேருந்து பார்த்தோம் அப்படின்னா 7 6 9 அப்படியே பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் நேராக பார்த்தீங்க அப்படின்னா 4 8 6 இருக்குது. நேற்று ரிசல்ட்டு 846 அப்படிங்கிற நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. பாக்ஸில் 7 6 9 அப்படியே இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா 4 8 6 ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 8 4 6. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 846ன்னு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி லைனில் வரணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 940562939 398 எனி ஒன் பாக்ஸில் வர சான்சஸ் இருக்கும். இல்லை ஒரு நாள் விட்டு 846, ஒரு நாள் விட்டு அப்படின்னா 7 2 7, 7 டபுள்ஸ் வந்துச்சுன்னா 727 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால் 8 வந்திருக்கு. 8ஓட பவர் 3, 4, 4ஓட பவர் 7, 6, 6ஓட பவர் 1 வரணும்.
6ஓட பவர் 1. இது டேரெக்டாக அந்த பிளேஸில் வரலாம், இல்லை மாறி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். எனி 1 8 4 6 வந்திருக்கனால 7 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 8 9 ஆச்சு. ஏ போர்டை பேஸ் பண்ணி பாருங்கள். 8க்கு பதிலாக என்ன நம்பர் வரும் அப்படின்னு. இல்லை 4 6, 4 6க்கு பதிலாக 5 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதனால் உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்பர்ஸ் எடுங்க. 0 வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 0 பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 2, 20 இருக்குது, 60 இருக்குது, 20 60 அப்படிங்கிறது இருக்குது. அதனால் உங்களோட கெஸ்ஸிங்கில் இங்கே பார்த்தோம் அப்படின்னா 8 4 6, ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா எகைன் 9 வரும் அப்படின்னா ஆல்ரெடி 6 9 பாஸ் ஆகிருக்கு. அதே 9 வரும் அப்படின்னா 9 பேஸ் பண்ணி பார்க்கலாம். என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் சார்ட்டில் இருந்து எடுத்துக்கோங்க. நான் சம் நம்பர்ஸ் எடுத்திருக்கேன், பட் ஆனால் கரெக்டான நம்பர்ஸ் இல்லை. ஏ போர்டில் 7 வந்துச்சுன்னா 7 2 7, 9 வந்துச்சுன்னா 933 or 938, 939, 6 வந்துச்சுன்னா 639, 8 எகைன் வந்துச்சுன்னா 857 இல்லை 875, 8க்கு பதிலாக 3 வந்துச்சுன்னா 357, 375, 5 வந்துச்சுன்னா 545 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. அதனால் சார்ட்டில் இருந்து நீங்கள் கரெக்டான நம்பர்ஸ் சூஸ் பண்ணுங்கள். Okay friends, all the best, thank you.